Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் குடமிளகாய் வச்சு ஒரு அல்வா பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த அல்வா செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. நான் வந்து சின்ன கப்பில் தான் எடுத்துருக்கிறேன். பாசிப்பருப்பு எடுத்த அதே கப்பில் 1/4 கப் ஜவ்வரிசி எடுத்துருக்குறேங்க. நான் வந்து லேசான ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். பாயாசத்துக்கு யூஸ் பண்ணுற ஜவ்வரிசி. ரெண்டையும் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வறுத்து விட்டுருங்க. பாசிப்பருப்பு வந்து வறுவட்டு லேசாக மணம் வரும். அந்தளவுக்கு வந்து நீங்கள் வறுத்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இனி வந்து நம்ம குக்கருக்கு மாற்றிக்கலாம். குக்கருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து நம்ம ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பும் ஜவ்வரிசியும் வேகிற அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி தேவைப்படுதுங்க. அதனால் 2 டம்ளர் தண்ணி நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதை மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டால் போதும். 3 விசில்லையே வந்து ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வந்துருங்க. இது வந்து விசில் வர்றதுக்குள்ளே நம்ம குடமிளகாயை வந்து அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. நான் வந்து ஒரே ஒரு குடமிளகாய் தான் எடுத்துருக்கிறேன். குடமிளகாய் வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி விதையை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு குடமிளகாயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நீக்கிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா விசில் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இனி வந்து நம்ம அல்வா பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஃபேனில் குடமிளகாவோட விழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பு நிறையா எனக்கு வந்துச்சு. அதனால் அந்த கப்புன்னு அளவுக்கு 1 கப் சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. 1/4 கப் போல் தண்ணி. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாங்க. கிளறி விட்டுட்டே இருக்கணும். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு.
இனி நம்ம எடுத்து கம்பி பதம் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. ஒரு கம்பி பதம், லேசான கம்பி பதம் ஃபார்ம் ஆனால் போதும். பாருங்கள், இந்த வீடியோவில் கட்டுற அளவுக்கு கம்பி பதம் வந்து ஃபார்ம் ஆனால் போதும். இனி வந்து நம்ம இது கூட வேக வச்ச பாசிப்பருப்பு ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா வெந்து வரும்போது தண்ணி வந்து சரியாக இருக்கும். இது கூடயே பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்த குடமிளகா விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அல்வா செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 20 நிமிஷம் போல் தான் ஆச்சு. பாருங்கள், நல்லாவே பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி, குடமிளகாய் எல்லாமே நல்லா வெந்து ஓரளவுக்கு திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இந்த பக்குவம் வரணும். அது வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வாசனை பிடிக்காதவங்க ரீஃபைண்ட் ஆயில் கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாங்க. நம்மளுக்கு வந்து அல்வா திரண்டு வர்றதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும். நம்ம இடையிடையே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அல்வா பாருங்கள், நல்லாவே ஓரளவுக்கு திரண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா பாசிப்பருப்பு ஜவ்வரிசி ரெண்டுமே ஆறுச்சுன்னா வந்து நல்லாவே உங்களுக்கு கெட்டி பெற்றுரும். அதனால் இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அருமையான டேஸ்டியான குடமிளகா அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி ரொம்பவே ஜூஸியாக வந்திருக்கு. மேலே வந்து நம்ம விருப்பப்பட்ட நட்ஸு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக முந்திரி தூவிருக்கிறேன். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டான குடைமிளகா அல்வா ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.